வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ சமீபத்தில் வானதி சீனிவாசன் அவர்கள் பேசிய பேச்சு என்பது வந்து அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா வந்து விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லிட்டு குலக்கல்வின்னு சொல்லிட்டு திமுக அரசு வந்து உங்களுக்கு அந்த விஸ்வகர்மா திட்டத்தை வந்து கொண்டு வராமல் இருக்காங்க. நீங்கள் அவங்கெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க கூட உங்களால் முடியல அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப ஆவேசமான ஒரு பேச்சு பேசிய வீடியோ வந்து பெரிய வைரல் ஆச்சுங்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை மேம்.
அதாவது வானதி அம்மையார் அவங்களுடைய சமூகத்தின்படி அவங்க என்ன வேலை பார்க்கணும், எல்லா சமூகத்திலையும் பெண்கள் எப்படியா இருக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை விட்டுட்டு இன்னைக்கு இவங்க வந்து பேசுகிறாங்க இல்லையா, அதனால இப்படி தான் பேசுவாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுனால அவங்களுக்கு கல்வி கொடுத்து ஒரு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கு இல்லையா, அதனால அவங்க இப்படி தான் பேசுவாங்க. எப்படி வந்துட்டு ஒருத்தனுக்கு உள்ள இருக்கக்கூடிய சாதி வெறியை எந்த அளவுக்கு தூண்டுறாங்க அப்படின்றத பாருங்க. அப்போ சாதி வெறியை தூண்டுற இவங்க மேலெல்லாம் சட்டம் பாயாதா? எனக்கு புரியல. நம்ம வந்துட்டு பிறப்பால எல்லாரும் வந்து சமம், சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம், இந்த நாட்டில் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையினுடைய பொருளாதாரத்தின்படி எல்லாரும் சமமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும் பொழுது, நீங்கள்லாம் வந்துட்டு சமமாக இருக்கக்கூடிய சமத்துவத்திற்காக பாடுபடக்கூடிய ஆட்சியை எதிர்த்து நீங்கள் ஏன் கேள்வி கேட்கல அப்படின்றது எவ்வளோ பெரிய பிற்போக்குத்தனன்றதை பாருங்க. அதாவது இவங்க மட்டும் இவங்களுக்கு தேவையானதை படிச்சுப்பாங்களாம், இவங்களுக்கு தேவையானதை அரசியலில் வந்து பங்கெடுப்பாங்களாம், இவங்களுக்கு தேவையானதை அனுபவிச்சுப்பாங்களாம். ஆனால் இன்னொருத்தன் மட்டும் அந்த மாதிரி வந்துடக்கூடாதான். எவ்வளோ கெட்டெண்ணம் பார்த்தீங்களா? இவங்கள இப்போ விஸ்வகர்மான்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கான குலத்தொழிலை பற்றி பேசுகிறாங்க இல்லையா? மற்றவங்க ஒருத்தங்க இருக்காங்களே, கோவிலை தாண்டி எங்கேயுமே போகக்கூடாது, கடல் தாண்டியே போகக்கூடாது அப்படின்னு இருக்கு இல்லையா பார்ப்பனர்களுக்கு. அங்கே போய் இவங்க சொல்லுவாங்களா? அவங்கெல்லாம் இன்னைக்கு ஏன் படிச்சுட்டு ஐடியில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு அமெரிக்காவில் இருக்கிறாங்க, கனடாவில் இருக்கிறாங்க, ஆப்பிரிக்காவில் இருக்கிறாங்க, ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்க, ஏன் இருக்கிறாங்க? அங்கே போய் சொல்கிறது தானே. அப்போது ஒரு சமூகத்தை வந்து முன்னேற விடுறதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்க, நீங்கள் வந்து அரசியலில் பங்கெடுப்பதற்காக என்ன வேணாலும் செய்வீங்க. ஆனால் இன்னொருத்தர் விஸ்வகர்மான்னு சொல்லக்கூடிய அந்த தச்சு தொழில் மாதிரியான ஒரு தொழில், அதை செய்யக்கூடியவங்க அதையே தான் செய்யணும் அப்படின்னு வலியுறுத்துறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அப்படின்றத பாருங்களேன். அப்போ பாஜகவினர் அந்த கொள்கை கொண்டவர்கள், பாசிசத்தை வந்து வலியுறுத்துறவங்க நல்லா வந்து ஜிகினா பேப்பரை போட்டு சாக்லேட்டை மூடி வைக்கிற மாதிரி மூடி வச்சிருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே விஷம். அப்போ இவங்க வந்துட்டு இத்தனை நாள் பேசின பேச்சுக்கும் இன்னைக்கு வந்து இந்த வீடியோ வெளியில வந்ததுக்கும் மக்கள் வந்து புரிஞ்சிருந்திருப்பாங்க. அப்போ மக்கள் வந்து முன்னேறக்கூடாதா?
அவங்களுக்கு உண்மையிலேயே தச்சு தொழில், இப்போ ஒரு தனிநபருக்கு தச்சு தொழில் செய்ய பிடிச்சிருக்கு அப்படின்னா செய்யட்டுமே, நம்ம ஒன்றும் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த விஸ்வகர்மா அப்படின்ற திட்டத்துக்கு நிதி உதவி செய்யுது அரசாங்கம், ஒன்றிய அரசு. எந்த அடிப்படையில செய்யுது? அந்த நிதி உதவி செய்வதற்கு தகுதி என்ன அப்படின்னு கேட்டா, அந்த பையன் வந்து செய்யக்கூடாது, செய்யணும் அப்படின்றது முதல்து. அதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவும் இந்த தொழிலில் இருந்திருக்காரா, அவங்க தாத்தாவும் இந்த தொழிலில் இருந்திருக்காரா, அப்படி வழி வழியா வந்தா தான் இந்த வயசுல நாங்க இந்த மானியம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? சாதி ரீதியாக, பிறப்பின் அடிப்படையில வழி வழியாக தாத்தா, அப்பா, நானு, என் பிள்ளை அப்படின்னு அதே இதுல வந்து இருக்கணும் அப்படின்னு இவங்க வலியுறுத்துறாங்களே, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்படின்னா பெண்ணாக இவங்க வந்து இருக்க வேண்டிய இடம் எங்க? இவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, கரண்டியை பிடிச்சிக்கிட்டு ஒரு சமையலறையில நின்று சமைச்சுக்கிட்டு இருக்கணும். இவங்க போய் அந்த கோயம்புத்தூர்ல ஸ்ரீனிவாசன் இருந்தார் இல்லையா, அவர் கடையில போய் இனிப்பு சாப்பிட்றதுக்கோ பலகாரம் சாப்பிட்றதுக்கோ போயிருக்க கூடாது. போனதுனால தானே பிரச்சனை, கடைசியில போகலன்றாங்க போகலன்றாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். அந்த மாதிரி இவங்க வெளியில வந்ததுனால தானே அவர் அந்த மாதிரி ஸ்ரீனிவாசன்னு சொல்லக்கூடிய அந்த தொழிலதிபர் அந்த மாதிரி பேசுவதற்கான ஒரு சூழல் அமைஞ்சுது. இவங்கெல்லாம் கரண்டியை பிடிச்சிக்கிட்டு இதுல கிச்சன்ல உட்காந்து வேலை பார்த்துருக்கணும். அதனால்தான் தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கரண்டியை புடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்கன்னு. அந்த மாதிரி ஒரு ஆட்சி இருக்கக்கூடிய, நல்லாட்சி இருக்கக்கூடிய திமுகவினரை, அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்களை, அதனுடைய முதலமைச்சரை இன்னைக்கு வந்து கேள்வி கேளுங்க. ஏன்னா இவங்க வளர்ந்துட்டாங்க, இவங்க முன்னேறிட்டாங்க, ஆனா மத்தவன் ஏன் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கெட்டெண்ணத்தினுடைய வெளிப்பாடு தான் இது. அதனால இதை வந்துட்டு சரியா புரிஞ்சுக்கிறவங்க நல்ல ஒரு பாடத்தை வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு கொடுப்பார்கள். நான் என்ன கேட்குறேன், இப்போ விஸ்வகர்மான்னு சொல்றவங்க அந்த தொழிலை செய்வதற்காக, இல்லை அந்த தொழில் வந்து நலிஞ்சு போயிடக்கூடாது, நசிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஊக்குவிக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. சரி, அப்படின்னா மலம் அள்ளுறதுன்னு ஒரு தொழில் இருக்கு இல்லையா? எத்தனை வருஷமா அதை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். மனித கழிவுகளை மனித கைகளை கொண்டு அள்ளக்கூடிய ஒரு இழிவான நிலைமை. இன்னைக்கு நம்ம அங்க நிலவுல என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கிறோம், நிலவினுடைய தென் துருவத்துல போய் இறங்கறதுக்கெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஆனா மனித கழிவுகளை அகற்றுவதற்கான இயந்திரத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியாதா? அதை வந்து நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு நம்ம வந்து கையாலாகாம இருக்கிறோமா? ஆனா ஏன் அது வந்து பரவலாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை அப்படின்றதுக்கு பின்னாடி சாதி தானே இருக்கு. அப்போ அந்த சாதியை சேர்ந்தவங்களை தொடர்ச்சியாக அதையே நீங்க செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு மானியம் கொடுப்பீங்களா? அப்போ அந்த மலை குழியில இறங்குறான் இல்லையா, அங்க அந்த நெடி இருக்கு பாருங்க, அந்த நாற்றம், அந்த நாற்றத்தை தாங்க முடியாம எத்தனை பேருடைய உயிர் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. நீங்க ஒவ்வொரு வருஷமும் புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நூத்துக்கணக்கான மக்கள் அந்த மலக்குழியில இருந்து வரக்கூடிய நாற்றத்தால இறந்து போறாங்க, வெறும் நகர மாதிரியான இடங்கள்ல அப்படின்னு பாக்குறோம். அப்போ அந்த சாவுகளை வந்து இவங்க ஊக்குவிக்கிறாங்களா? அப்போ இதை பேசுவதன் வழியாக அந்த சாவுகளை ஊக்குவிக்கிறாங்க. அப்போ ஒரு சாவை வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நபரின் மீது சட்டம் பாயுமா பாயாதா? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்போ இவங்க எப்படி வந்து இந்த மாதிரி பொது வெளிகள்ல இவ்வளவு தைரியத்தோட இந்த மாதிரி பேச முடியுது அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்க வந்துட்டு தச்சு தொழிலை வந்து ஊக்குவிக்கிறீங்க அப்படின்னா யார் விரும்புறாங்களோ அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுங்க. அப்படி எல்லாரும் அவங்கவுங்க குலத்தொழிலை செய்யணும் அப்படின்னா ஒரு சமூகத்தினர் கடல் தாண்டி போனாலே அவங்களுடைய புனிதம் கெட்டுடும்னு எழுதப்பட்டிருக்கே, அவங்க ஏன் வந்து படிச்சுட்டு இன்னைக்கு வேற வேற வேலைகள்ல இருக்கிறாங்க அப்படின்றத பேசட்டும், வெளிப்படையா பேசுங்க. ஒண்ணு இந்த ஸ்டாண்ட்ல இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்க முதல்ல எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து பேசுங்க. அந்த இடத்துல நின்னீங்கன்னா உங்களுக்கு பேசுறதுக்கான சுதந்திரமே கிடையாது. இந்த மாதிரி எதையுமே புரிஞ்சுக்காம மேலிடம் என்ன சொல்லுது, நம்ம வந்துட்டு நம்முடைய அந்த இதை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக, நம்முடைய பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான வேலைகளை பார்ப்பதனால்தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல தாமரையால மலரவே முடியல அப்படின்றதுதான் உண்மை.
அதான் உங்களுக்காக வந்து கோடிக்கணக்கான பணத்தை வந்து பிரதமர் தரணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம்
ஆனா வந்து இந்த திமுக அரசு பாருங்க என்ன மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்றாங்க. ஏன் மற்ற மாநிலத்தெல்லாம் வந்து இல்லவே இல்லையா? ஏன் இங்க மட்டும் அமல்படுத்தினா தான் என்ன அப்படி அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்றாங்க.
ம் அதான் மற்ற மாநிலங்கள்ல வந்து கல்வி தகுதியும் மற்ற வேலை வாய்ப்பினுடைய தரம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு சாதிக்கணும்னு நினைச்சிருக்கோ அந்த அளவுக்கு ஏற்கனவே தமிழ்நாட்டுல சாதிச்சாச்சு. அப்போ எது பெருசு எது உயர்ந்தது அப்படின்றத கொஞ்சமாவது அறிவோட யோசிக்க வேணாமா? அதையெல்லாம் யோசிக்காம வெறும்னே அந்த கட்சியை வந்து எப்படியாவது உள்ள கொண்டு வந்துடணும் உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு தன்னுடைய தலையில தானே மண்ணை வாரி கொட்டி கொள்ளக்கூடிய வேலையைத்தான் இவங்க பார்க்குறாங்க. பக்கத்து மாநிலத்துல பாருங்க, பவன் கல்யாண்னு சொல்லக்கூடியவர் அந்த மாநிலத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடியவர், அவரே வந்து தன்னை இழிவுபடுத்துக்கிற மாதிரி இந்த திருப்பதி கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய லட்டுன்னு சொல்லக்கூடிய பிரசாதத்துல இந்த மாதிரி ஒரு விலங்குகளினுடைய கொழுப்பு கலந்த ஒரு கலப்படம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறார். ஆனா அந்த பிரச்சாரத்துக்கு அந்த குற்றச்சாட்டுக்கு எந்த விதமான முகாந்தரமும் இல்லை. இப்போ அவராலேயே அவருக்கு தன்னுக்கு தானே வந்துட்டு இன்னைக்கு முடிவை எழுதிக்கிட்டாருன்னு பாக்குறோம். அந்த மாதிரி இன்னைக்கு இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா வானதி அவர்களுக்கு நடந்திருக்கு. இவங்க தனக்கு தானே எப்படி மண்ணள்ளி கொட்டிக்கிறாங்க அப்படின்றதுதான் எனக்கு புரியல. இந்த அளவுக்கு இன்னைக்கு இவங்க வந்து இங்க பேசியிருக்கிறாங்க, இன்னைக்கு இந்த அளவுக்கு இவங்க படிச்சிருக்கிறாங்க, இந்த அளவுக்கு அரசியல்ல இவங்களுக்கு இருக்கிறதுக்கான இடம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதற்கு காரணமே திராவிட சித்தாந்தம் தான். ஆனா என்ன ஒரு இது ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னா, யாருக்காக தந்தை பெரியார் வந்து போராடினாரோ கடைசியில அவங்களே புரிஞ்சுக்கல அப்படின்றதான் ரொம்ப பெரிய ஒரு வருத்தம். நம்ம இன்னைக்கு பரவலாக வந்து பேசுறோம், இவங்க திமுகவினர் வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள். ஆனால் உண்மையிலேயே கோவிலுக்குள்ள மணி ஆட்டிக்கிட்டு வந்து பூஜை பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் மானியத்தை வழங்கியது யார் அப்படின்னு கேட்டா, அவங்களுக்கான ஒரு சம்பளம் மாதிரியான ஒரு தொகையை வழங்கியது யார் அப்படின்னு கேட்டா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். ஆனா இதை வந்துட்டு மனசாட்சி இருக்கிற ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல, ஆனா மனசாட்சி இல்லாம தானே அவங்க இருக்கிறாங்க. அதனால அதுல எப்படி வந்து ஒரு தப்பான பொய் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ. திருவாரூர்ல நின்னு போன ஒரு தேருக்கு அறிவியல் முறைப்படி தொழில்நுட்பத்தை கொடுத்து அந்த தேரை வந்து இன்னைக்கு அந்த திருவாரூர் முழுக்க வலம் வருது. அந்த தேரினுடைய வடிவமைப்புல தான் வள்ளுவர் கோட்டத்துல வள்ளுவருக்கான தேரும் அமைப்பு வந்து ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு, கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்துக்களுக்கு எதிரானவர் எதிரானவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சாரத்துல எங்கேயாவது உண்மை இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. அதை போலத்தான் பெரியார் அவர்களையும் வந்துட்டு மனித குலத்திற்கு வந்து எதிராக சித்தரிப்பது, பிராமணர்களுக்கு எதிராக சித்தரிக்கக்கூடிய, பார்ப்பனர்களுக்கு எதிராக சித்தரிக்கக்கூடிய, இந்துக்களுக்கு எதிராக சித்தரிக்கக்கூடிய பொய் பிரச்சாரம் ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கு. அதுல இருந்தா மீண்டு வரணும்னு பாக்குறோம். ஆனா இந்த மாதிரி சில புல்லுருவிகள் அடிக்கடி ஊடுருவி ஊடுருவி தான் வந்துட்டு நாங்களும் இருக்கிறேங்க, நாங்களும் ரவுடிங்க அப்படின்ற மாதிரி காட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறமா வானதி அவர்களுடைய உண்மையான நிறம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இனிமேல் அவங்க எந்த முகத்தை வச்சு ஓட்டு கேட்க வரப்போறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல.
அதான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அவங்க எவ்வளோ ஆவேசமாக பேசுகிறாங்கங்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும்,
வெறிய தூண்டுறாங்க.
அதுதான் என்னன்னா, இப்போ இங்கே 3 விஷயம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று வந்து இப்போ தமிழக அரசை வந்து இவங்க குறை சொல்கிறாங்களா, இல்லை நீங்கள் கேள்வி கேட்கலன்னு சொல்லி மக்களை தூண்டி விடுறாங்களா, இல்லை இந்த விஸ்வகர்ம திட்டத்தை வந்து ஊக்குவிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இப்போ அது மூணுத்துலேயும் இப்போ சொல்லும் பொழுது அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்னோட கருத்தை தான் சொன்னேன், ஆனால் இங்கே வந்து இது ஒரு சாதி பிரச்சனையாக வந்து ஆக்குறாங்கங்கிற மாதிரி அவங்களே வந்து இப்போ ட்விட்டர்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ வந்து திருப்பி அவங்களே பேக் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று விஷயம்.
இவங்களுக்கு இதுதான் வேலை. எப்பவுமே வந்துட்டு அப்படியே வீராவேசமா நியாயத்தை பேசுற மாதிரியே பேசுவாங்க. ஆனா அதுக்கு வந்து எதிர்ப்பு கிளம்புது அப்படின்னு சொன்னா அந்த எதிர்ப்பை வந்துட்டு கருத்தியல் ரீதியாக இவர்களால வந்து அணுகவே முடியாது. ஏன்னா கருத்தே இல்லை. வெறும்னே வெறிய தூண்டணும், சாதியை வந்து உண்டாக்கணும், மக்களை வந்து பிளவுபடுத்தணும். இது வந்து ஒரு கருத்தியலான்னு கேட்டா இந்த கருத்தியெல்லாம் வாழாது, எடுபடாது. அதனால இவங்களால கருத்தியல் ரீதியாக அதை வந்து எதிர்கொள்ள முடியாமல் அதுல இருந்து பின்வாங்குவது என்பது தொடர்ச்சியாக காலகாலமாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்துல உடனடியாக பேப்பரை தேடுவாங்க. தேடிட்டு ஒரு பெண் எடுத்துட்டு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு ஒரு மன்னிப்பு கடிதத்தை எழுதி வைக்கிறது அப்படின்றது காலம் காலமாக சாவர்கர்ல இருந்து ஒரே காலம் காலமாக. அதுலயும் அந்த சாவர்கரை பத்தி சொல்லும்போது வீர சாவர்கர் அப்படின்னுவாங்க. உண்மையிலேயே பெரிய போராளி போல இருக்கு அப்படின்னு பார்த்தா என்ன வீரம்னா, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கறதுல இவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த வகையில அவர் வந்து வீரம் பொருந்தியவர். அதை வச்சு அவங்க வந்து பாராட்டிட்டு இருக்கிறாங்கன்னு பாக்குறோம். அந்த வம்சாவழியினர் தானே இவங்க, அதனால இதை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து சாதாரணமா பேசினேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஆனா பேசும்போதெல்லாம் குலத்தொழில் குலத்தொழில் அப்படின்றாங்க இல்லையா. அந்த குலம்னா என்ன? வேதம் புதிதுன்னு ஒரு படம் வந்தது, பழைய படம். அதுல இவர் சத்யராஜ் வந்து நடிக்கும்போது சொல்லுவார், அவர் வந்து ஒரு தேவர் சமூகத்தை ஆளா வந்து நடிச்சிருப்பாரு. அப்போ அவரு ஒரு பார்ப்பனர் சிறுவன் கிட்ட வந்து, நீ என்னப்பா சாதியே நினைச்சிட்டு இருக்கிறிய அப்படின்னு அவனை மனசு மாத்துறதுக்காக பேசுவார். எல்லாம் பேசிக்கிட்டே வருவார். ஒரு ஆறை வந்து கடந்து வந்துட்டு இருப்பாங்க. அவன் இறங்கிடுவான். அவருடைய தோளில் தான் சவாரி பண்ணிக்கிட்டு வருவான் அந்த குழந்தை சிறுவன். அவனை இறக்கி விட்டுட்டு இவர் சத்யராஜ் வந்து நிற்பார். அந்த படத்துல அவருக்கு பாலு தேவர்னு பேரு. உடனே அந்த பையன் கேட்பான், உங்க பேர் என்னங்க? ஏண்டா என் தோள்லயே சவாரி பண்ணிட்டு வந்துட்டு என் பேரையே கேட்குற பத்தியா, எல்லா குழந்தைக்கு கூட தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு பாலு தேவர். அப்போ அந்த சிறுவன் கேட்பான், பாலுன்றது உங்க பேரு, அதுக்கு பின்னாடி இருக்கிற தேவர்ன்றது நீங்க படிச்சு வாங்கின பட்டமான்னு. அப்படியே ஓங்கி அரைகிற மாதிரி இருக்கும் சத்யராஜுக்கு. அந்த காட்சி வந்து அப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து குலத்தொழில் குலத்தொழில் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த குலம்னா என்ன? படிச்சு வாங்கின பட்டமா அது? இல்ல அவங்க குடும்பத்துல வந்து இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒண்ணு கொடுத்துருக்காங்களா? அப்ப குடும்பத்துல இருந்து கொடுத்துருக்காங்கன்னா அது மறுபடியும் எங்க போய் நிற்கும்? பிறப்பின் அடிப்படையில வரக்கூடிய சாதியில போய் நிற்கும். அப்போ மத்தவன் எவனுமே வந்து முன்னேறிடக்கூடாது, மத்தவன் எவனுமே வந்து கேள்வி கேட்டுறக்கூடாது, மத்தவன் எவனுமே பெருமை அடைஞ்சிடக்கூடாது. அந்த ஒரு சில சிறுபான்மையா இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி மட்டும்தான் வரணும் அப்படின்றதுக்காக இவங்க எல்லாம் எப்படி அறிவு கெட்டத்தனமா வேலை பார்க்கறாங்க அப்படின்றது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல. அந்த அளவுக்கு இவங்க மூளையிலெல்லாம் துரு பிடிச்சு போயிருக்கு அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனால ஒண்ணு சாமியார் வழியா வந்து பாக்குறாங்க, இல்ல பெண்கள் வழியா வந்து பாக்குறாங்க, இல்ல கல்வி புலம் வழியா வந்து பாக்குறாங்க. எப்படியாவது இதை மாத்திர முடியுமா மாத்திர முடியுமான்னு பாக்குறாங்க. ஆனா தந்தை பெரியார் வலுவாக போட்டுவிட்ட விதையின் காரணமாக இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேருக்கு பின்னாடி நம்ம சாதி பெயரை சேர்த்துக்கிறதே இல்லை அப்படின்றது இவங்களுக்கு எப்போ புரியுமோன்றது எனக்கு தெரியல.
அது இப்போ இந்த வானதி பேசிய பேச்சு என்பது வந்து இப்போ நடுவில் இந்த ஜாதி பிரச்சனையை தூண்டுற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இங்கே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மக்களுக்காக நான் தான் வந்து இப்போ உங்களுக்காக நான் தான் கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது, நீங்களாம் கேட்க மாட்டீங்க போல இருக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவங்க கேட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும், இவங்க இப்போ திமுகவை இப்போ இவங்க இந்த விஸ்வகர்மா அந்த சமுதாயத்தினரிடையே வந்து ஒரு கொளுத்தி போட்ட மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்கிறத பார்க்குறோம்.
ம்
இப்போ அவங்க கேள்வி கேட்டாலும் ஏன் ஒரு போஸ்டர் கூட இல்லைங்கிற ரேஞ்சுக்கு அவங்க வந்து கேட்குறாங்க. இப்போ தொடர்ச்சியாக இங்கே விஸ்வகர்மாவை இப்போ ஏதோ திமுக அரசு வந்து ஒடுக்கிட்ட மாதிரியும் அவங்களுக்கு போக வேண்டிய திட்டங்கள் எல்லாம் வந்து தடுக்கிற மாதிரியும் மாதிரியான ஒரு பின்பத்தை கட்டமைக்கிறதுக்கான காரணம் என்ன?
ம் அதாவது இப்போ இவங்க சொல்றாங்க இல்லையா, உங்களுக்கெல்லாம் நான் தான் கேள்வி கேட்பேன் நான். அப்புறம் உங்களை எதுக்கு எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்திருக்கோம்? மக்களுக்காக போய் கேள்வி கேட்கறதுக்கு நாடாளுமன்றத்துல சட்டமன்றத்துல வந்து எங்களை பத்தி மக்களை பத்தி சொல்றதுக்காக தானே உங்களை வந்து நியமிச்சிருக்கிறோம். அப்புறம் எங்களுக்காக பேசாம யாருக்காக பேச போறீங்க? உங்க கட்சிக்கு மட்டும்தான் பேசுவீங்களா? எவ்வளோ பெரிய இது பாருங்களேன். அப்போ இவங்க வந்து தன்னை அதாவது நல்லவங்க மாதிரியே காட்டிக்கிறாங்களாம், உங்க எல்லாருக்கும் நான் தானே இருக்கிறேன்.
நான் கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி.
ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கும் பாருங்க, அப்படியே கடல்ல வந்து தத்தளிச்சு போன கப்பலுக்கெல்லாம் வந்து வழிகாட்டுற மாதிரி அந்த மாதிரி தன்னை வந்து பில்டப் கொடுத்துக்கிறாங்க. இப்போ இதன் வழியாக இவங்க என்ன சொல்ல வராங்க? இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி என்ன பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா, தலித் மக்களுக்கு எதிரானவர்கள் திமுகவினர் அப்படின்னு ஒரு காட்சி அமைப்பை கொண்டு வந்தாங்க. என்னன்னா, வேங்கை வயல்ல இருந்து பார்த்தீங்களா, அங்க வந்துட்டு ஒரு தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்து விட்டுட்டாங்க, அதை பத்தி அதுக்கு இன்னும் நியாயம் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எத்தனையோ இடங்கள்ல அந்த தண்ணீர் தொட்டியை உடைச்சிட்டு வேறெல்லாம் கூட கட்டி கொடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது, ஏன்னா அரசாங்கம் பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு பாக்குது, ஆனா அரசு துறைகள்ல ஊடுருவி இருக்கிறாங்க இல்லையா, யாரை போன்றவர்கள், இந்த பாசிச கொள்கை உடையவர்கள் வந்து ஊடுருவிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து மக்களை காப்பாத்துறது அப்படின்றது ஒரு பெரிய சவாலா இன்னைக்கு வந்து அரசாங்கத்துக்கு அச்சுறுத்தலா இருக்கு. அந்த சூழ்நிலையிலையும் ஓரளவு கூடுமானவரை ஒரு அமைதி பூங்காவாகத்தான் தமிழ்நாடு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா, தலித் மக்களுக்கு எதிரானது இந்த திமுக அரசு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ அந்த மாற்றம் நடந்தது இல்லையா, அமைச்சரவை மாற்றம், அதுல முக்கியமான ஒரு மாற்றம் நடந்தது. அந்த முக்கியமான பொறுப்பு யாருக்கு போயிருக்குன்னு கேட்டா ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த அந்த நபருக்குத்தான் போயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு எதிரானவர்களாக திமுகவினர் இல்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறாங்க. நீங்க நல்லா வெயில்ல போயிட்டு இருக்கும்போது தூரத்துல பாத்தீங்கன்னா அப்படியே தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியும், நல்ல தார் சாலைகள்ல. அந்த மாதிரி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க தலித் சமூகத்துக்கு வந்து எதிரானவங்க இவங்க, அதனால இவங்க வந்துட்டு தன்னுடைய அமைச்சரவையில வந்து பதவி கொடுக்க மாட்டாங்க, தன்னுடைய ஆட்சி பொறுப்புகள்ல வந்து பதவி கொடுக்க மாட்டாங்க, ஒரு தலித் தலைவரை வந்துட்டு நீங்க வந்து துணை முதலமைச்சரா ஆக்குவீங்களா இப்படின்னு எதை எதையோ ஒண்ணு கொளுத்தி போட்டு பாக்குறாங்க. பத்திக்கவே இல்லை. எப்படியாவது எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களை வந்துட்டு அந்த கூட்டணியிலிருந்து உடைச்சு காலி பண்ணணும்னு பார்த்தாங்க. கடைசி வரைக்கும் முடியல. இப்போ அடுத்துதான் என்ன பண்றாங்கன்னா, இப்போ விஸ்வகர்மா இவங்களை வந்து நம்ம தூண்டி விட்டு பார்ப்போம், அப்போ இவங்கெல்லாம் வந்து கேள்வி கேட்க தொடங்கினாங்கன்னா அப்போ இந்த அரசாங்கம் என்ன செய்யும், அப்போ எங்களுக்கான இந்த திட்டத்தை வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான திட்டம் அல்ல அது, உங்கள் சாதி இழுக்கை பேசுவதான ஒரு திட்டம். இந்த குலக்கல்வி இன்னைக்கு கிடையாது. ராஜாஜி காலத்துல வரும்பொழுது கூட ஏற்காத அரசாங்கம் தான், ஏற்காத கொள்கை கொண்டவங்க தான் நம்ம. அதனால அப்படி அன்னைக்கே நம்ம இருந்தப்போ இன்னைக்கு வந்து விட்டுருவோமா? அதனால தான் நம்ம வந்து இதை வேணாம் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு தச்சு தொழிலுக்கு வந்து நீங்க உபகாரம் பண்றீங்க அப்படின்னா யார் வந்து விரும்புறாங்களோ அவங்களுக்கு மானியத்தை கொடுங்க. இல்லை யாருக்காவது வந்து அந்த பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து வர சொல்லுங்க, அவங்கள வந்து மேலே கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு இந்த சமூகத்துல இருந்தவங்க தாத்தா பண்ணியிருக்கணும், அப்பா பண்ணியிருக்கணும், இப்ப இவங்க பண்ணா மானியம் கொடுக்குறாங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? கடைசி வரைக்கும் அவங்க படிக்கவே கூடாது, அவங்க மரத்தை போட்டு இழைச்சிக்கிட்டே இருக்கணும். இவங்க மட்டும் அரியணையில இருப்பாங்க, அமெரிக்காவில் இருப்பாங்க, ஆப்பிரிக்காவில் இருப்பாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்க மட்டும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அங்கங்கேயே இருக்கணும் அப்படின்றது தான் திட்டம். அந்த திட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் இது.
அது இப்போ பாஜகவினர் வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வின் போது ஏதோ காணல் நீர் மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஏற்படுத்திட்டு அப்படியே காணாமல் போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்குது.
ம்.
இந்த விஷயம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி நகருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.